கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, சீமான் வந்து கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத ஒரு தன்னோட கிரெடிட்டாக எல்லா இடத்துலையும் பேசுகிறாரு. அதை ரொம்ப அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் அவர் பேசுவார். அவரோட வார்த்தைகள் நமக்கு சரிப்பட்டு வராது. தினத்தந்தி மாதிரியான பெரிய ஊடகத்திலேயே பேசும்போது எல்லாமும் இதுவும் திங்கி தானே போயிடுச்சுன்னு நினைப்பாங்க, அதனால் நான் கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நீங்கள் கூட்டணிக்கு எப்படி போவீங்க எப்படி போக மாட்டீங்கிறத முந்தா நாள் வந்து யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவரோட காணொலியில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து தமிழர்களோட வாழ்வு வந்து எப்படி இருக்கணும், ஒரு தனி மனிதன் வந்து தன்னோட சுயமரியாதையோடையும் தன்னோட தன்மானத்தோடையும் எப்படி வாழணுங்கிறதுக்கு எங்கள் பக்கத்தில் தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னாக்கா, கத்தியில் பூ போட்ட மாதிரி வாழணும் அப்படிம்பாங்க. கத்தியில் பூ போட்ட மாதிரினா எந்த நேரத்துலையும் அது கட் பண்ணிவிடும். அந்த மாதிரி கட்டும் ஆகக்கூடாது, ஷார்ப்பாகவும் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு முனைப்போட வாழ்க்கையை வந்து நேர்மையாக அப்படியே அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் தமிழர்களோட குணமாக சொல்லியிருப்பாங்க. இதை வந்து எப்படி சொல்லணும்னா, ஆனந்த விகடனில் எஸ் ராமகிருஷ்ணன் துணை எழுத்துன்னு ஒரு தொடர் எழுதியிருந்தார். அதில் வந்து ஒரு அதுவும் தஞ்சாவூர் ஊர்க்காரங்க ஒருத்தவங்களை பற்றின ஒரு சம்பவத்தை தான் அவர் சொல்லியிருப்பார். சிவசுப்பிரமணியன் அவரோட நண்பரை பற்றி சொல்லியிருப்பார். அவங்க அம்மாவும் அப்பாவும் 20 வருஷமாக பேசிக்காத ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் 20 வருஷமாக பேசிக்க மாட்டாங்க. அந்த பின்னணியில் தான் ஒரு கல் ஒன்று ஒரு கண்ணாடி கதை படத்தில் கூட அழகம்பெருமாளும் சரண்யாவும் பேசிக்காத மாதிரியான ஒரு பேக்ரவுண்டை ராஜேஷ் வச்சிருப்பாரு. அது என்ன, அது எதனால் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பேசிக்காமல் அந்த வீட்டில் இருக்காங்க 20 வருஷமா அப்படிங்கிறதுக்குன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி திருமணமான புதுசில் ஒரு கொஞ்சம் காலகட்ட கட்டத்துக்கு அப்புறம் வந்து அந்த கணவனோட அப்பாவோட பென்ஷன் பணம் வந்து மிஸ் ஆகிடும். அப்போ வந்து அந்த கணவன் வந்து பதட்டத்தில் பணம் காணாம போயிடுச்சு அப்படிங்கிற அவசரத்தில் வந்து நீ எடுத்தியான்னு மனைவியை கேட்டுருவார். அந்த ஒரு வார்த்தைக்கு அந்த பொண்ணு வந்து அவரோட பேச்சை நிறுத்திடும். 20 வருஷமாக அவங்க அந்த கணவனும் மனைவியும் பேசிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு தன்மானம் மிக்க கேரக்டர்ஸ் வந்து லைவ்ல, கதையிலே கற்பனையிலே இல்லை, லைவ்ல இருக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி தான் மனிதர்கள் வந்து ஒரு விஷயத்துல அப்ரோச் பண்ணணும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி யூடியூப் ரூட்டஸ் மைனர் வந்து இந்த அதிமுகவோட இந்த 3 பெண்ணுங்களை எரிச்ச கேஸை பற்றி சீமான் 2 தடவை 2 முறையாக பேசியிருக்காரு. அந்த வீடியோ ரெண்டத்தையுமே யூடியூப் ரூட்டஸ் மைனர் வெளியிட்டு இருந்தார். ஒன்று வந்து அவங்க வந்து கெஞ்சுறாங்க, கதறாங்க, அந்த டிரைவர் வந்து அவங்க உள்ளே இருக்காங்க, அவங்கள பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க, விட்டுருங்கப்பா விட்டுருங்கப்பான்னு கெஞ்சும் போதும் கேட்காம கொளுத்திட்டானுங்க அயோக்கிய பயலுங்கன்னு சீமான் பேசின ஒரு வீடியோ. அதே கொஞ்ச நாள் கழிச்சு அதிமுக இலை மலர்ந்தால் ஈழ மலரும் பேசிட்டு திரிஞ்சான் பாருங்க ஊரெல்லாம். அப்போ வந்து சீமான் பேசுனது என்னன்னாக்கா, அவங்க ரொம்ப நல்லவங்க, சத்தியமாக சொல்கிறேன், இதை நீங்கள் நம்பி தான் ஆகணும். அந்த பேருந்தில் பிள்ளைங்க இருக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாது, வெறும் பஸ்ஸுன்னு நினச்சி தான் அவங்க கொளுத்திட்டாங்க, அது வந்து அவங்க தண்டனையாக போயிடுச்சுன்னு பேசியிருக்கான். ஒரு மனுஷன் ஒரு வாழ்க்கையில் எவ்வளோ வேணால் பொய் சொல்லலாம், காசுக்காக, பணத்துக்காக, என்னத்துக்காகவோ பொய் சொல்லலாம். ஆனால் செத்து போனது 3 உயிர், ஒரு பொண்ணோட உயிர், பெண் சாபம் பொல்லாதது. அந்த பொண்ணுங்களோட உயிரை பெத்த வயிறு எப்படி பத்தி எரிஞ்சிருக்கும், பஸ் எரிஞ்சதோட அதிகமான வயிற்று எரிச்சல் அவங்க வயிறுல அவங்களுக்கு எரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு பொண்ணுங்களோட உயிரை வச்சு உன் பொழப்ப பொழைக்கணுன்ட்டு இப்படி ஒரு ஓட்டு அப்படி ஒரு ஓட்டுன்னு பேசுறியே, இதை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி ஒருத்தன் பேசுறான், முத நாள் ஒரு பொண்ணுங்க சாவை வச்சு ஒரு தடவை இப்படி பேசுறான், அதே பொண்ணுங்க சாவை வச்சு இன்னொரு நாள் இப்படி பேசுறான் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த மனுஷனோட கேரக்டர் எவ்வளோ மட்டமானவனா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யறான். ஒரு பொண்ணுங்க இறந்து போயிடுச்சு, அந்த விபத்தோ அவனுங்க செஞ்சதுக்காக சட்டம் அவனுங்களை தண்டிச்சிச்சு, அவங்க 18 வருஷம் ஜெயிலில் இருந்தானுங்க. அந்த இதை செஞ்சுட்டதை ஒரு தடவை நீ வந்து இப்படி ஆதரிச்சு பேசுற, இன்னொரு தடவை நீ வந்து அதை வந்து எதிர்த்து பேசுற.
மாணவர்கள் மாணவிகள் தருமபுரி மாவட்டத்திற்கு பக்கத்தில் ஒரு இடத்தில் மறித்து இந்த பேருந்தை தீ வச்சு கொளுத்துகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அவருடைய தொண்டர்கள், தலைவர்கள். அந்த மாணவிகள் கதறுகிறார்கள். எங்களை எல்லோரும் இறக்கி விட்டுட்டு பிறகு வேணால் பேருந்தை நீங்கள் எரித்துக் கொள்ளுங்கள் என்று. அதற்கு கூட செவிசாய்க்காமல் அவசரம் அவசரமாக அந்த வாகனத்தின் மீது எரிபொருளை வீசி 3 மாணவிகளை உயிரோடு எரித்து விட்டதாக 3 பேருக்கு தூக்கு தண்டனைங்க. மிக நல்லவங்க. வெறும் பேருந்து தான் நின்றுருக்கு, வெறும் பேருந்து தான் அப்படின்னு நினைச்சு பத்த வச்சு விட்டாங்க. அதான் உண்மையிலே நடந்தது. அந்த எரியும் போது பத்த வைக்கும் போது
அப்போ எவ்வளோ கேவலமான ஒரு வேலையை செய்யற. இதே தானே நீ வந்து அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலையை வச்சும் நீ சம்பாதிக்கிற. அவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களோட இதை வச்சு அதையே வந்து ஒரு திமுக மாதிரி ஒரு கட்சி மேலே அதை போட்டு, காங்கிரஸ் மேலே போட்டு நீ அதையே வச்சு காசு பண்ற. இறந்து போய் அது அந்த உற்றார் உறவினரோட வேதனையை யாராலையாவது உணர முடியுமா? அதை வந்து அனுபவிக்க முடியுமா? பெற்றவங்களோட இன்னைக்கு வரைக்கும் அந்த 3 பொண்ணுங்களோட பேரண்ட்ஸ் எத்தனை துயரத்தோட இருப்பாங்க. உலகத்துல வந்து ஒரு மனிதனோட காலத்துல 2-3 விஷயம் நடக்கவே கூடாது. குழந்தை பருவத்துல வந்து அம்மா போகக்கூடாது, வயசு காலத்துல வந்து அப்பா போகக்கூடாது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மனைவி போயோ கணவனோ துணை போகக்கூடாது, முதிர்ந்த வயதுல பிள்ளைங்க போகக்கூடாதுன்னு. அந்த பிள்ளைங்க இழந்த பெத்த பிள்ளைங்களை இழந்த வேதனை அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அதுல நீ காசு பாக்குறன்னா அதுல நீ எவ்வளவு மோசமான வேலைகளை பேசி நீ எதுக்கு ஜெயலலிதாவுக்கு ஆதரவா நீ வந்து அந்த இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் பேசுனது, இந்த பொண்ணுங்க செஞ்சதெல்லாம் தப்பு இல்லைன்னு பேசுனால எதுக்கு தெரியுமா? அந்த நேரத்துல விஜயலட்சுமி கேஸ் உன் கழுத்தை பிடிக்க வந்திருக்குங்கன்னோட அதுலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக நீ இவ்வளவு கேவலமான ஒரு வேலையை செஞ்சிருக்க. அதே தான் நீ ஈழத்துலையும் செஞ்சிருக்க. இந்த மாதிரி ஒரு ஆளோட பின்னாடி போய் நீங்க நிக்கிறீங்களே, உங்களுக்கு வந்து உங்களோட தன்மானமும் ஒரு சுயமரியாதையும் என்னடா இவன் இப்படி பேசிட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தோணவே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த ஒரு பையன் சேலத்துலேருந்து வந்து விஜயோட பர்த்டேக்கு வந்திருந்தான். அவன் வந்து விஜய் வந்து பார்க்கலன்னா அடுத்த நிமிஷம் அவன் ஒரு முடிவு பண்ணான். அவன் வாலிபனா இருந்தாலும் இளைஞனா இருந்தா சின்ன வயசு பையன் அடுத்த நிமிஷமே ஒரு முடிவு பண்ணிட்டு, இந்த இனிமே தவெகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், இந்த ஸ்டிக்கரை வீட்டுக்கு போனோன்னா பிச்சு தூக்கி எறிஞ்சிடுவேன்ட்டு கிளம்புனான் சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் ஒரு முடிவை ஒரு மனுஷன் எடுக்கணும் லைஃப்ல. இந்த மாதிரி ஒருத்தன் செஞ்சுட்டானா, ச்சே இவ்வளோ மோசமானவடான்னு. ஆனா அவன் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறீங்களா? அது எப்பரா நீங்க கேக்குறீங்க? அவன் எவ்வளோ கேவலமா என்ன கள்ளு குடிச்சா நல்லதுங்கிறான், எவனையா தூக்கி போட்டு மிதிங்கிறான், எதை சொன்னாலும் அதை வந்து கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு அவனை கை தட்டுறீங்களே, நீங்க என்ன மாதிரி கேரக்டரு? அவன் தான் மோசமான கேரக்டர்னா அவனை ஃபாலோ பண்ற நீங்க அதை விட மோசமான கேரக்டரா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால முதல்ல இந்த மாதிரி ஒரு தடவை ஒரு வாழ்க்கையில ஒரே ஒரு சொல்லு அதை கேட்டுட்டோம், அதுக்கப்புறம் அவன் வந்து அதுல இருந்து விலகி இப்படி ஒரு மோசமான வேலையை செஞ்சுட்டான்னா முதல்ல அவனுக்கு எதிரான நடவடிக்கை நீங்க எடுங்க. அதுதான் உங்களோட சொந்த வாழ்க்கையில அது நல்லது. இல்லாட்டினா யாராவது ஒருத்தர் ஏதாவது சொன்னா கூட அப்படியே உங்களுக்கு வந்து பரவாயில்ல பரவாயில்லன்னு ஆயிடும். ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு, ச்சே இவ்வளவு மோசமானவனா இவனாடான்னு டக்குன்ட்டு வெளியில வரணும். அதுதான் மனிதனுக்கு அழகு. அதுதான் வந்து தன்மானம் மிக்க சுயமரியாதை மிக்க ஒரு மனிதனுக்கான பண்பும் கூட. நண்பர்களே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.